வணக்கம் மாணவர்களே. ஏழாம் வகுப்பு அறிவியல்ல நம்ம வந்து அலகு 2 பார்த்துட்டு இருக்கோம். அதுதானே? அலகு 2ல நம்ம போன கிளாஸ்ல பார்த்த டாபிக் பார்த்தீங்கன்னா, இந்த ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து மோஷன், ஃபோர்ஸ் அப்படிங்கிற ரெண்டு சின்ன வார்த்தையை நான் ஒரு சின்ன ஒரு சிமுலேஷன் போட்டு காமிச்சேன். அப்படிதானே? விசை அப்படிங்கிறது என்னன்னு தெரியணும். அதுக்கப்புறம் அந்த விசையால அந்த இயக்கம் அப்படிங்கிற என்ன தெரியும். ஏன்னா இந்த யூனிட்டே என்னது, யூனிட்டோட நேம் என்னது? Force and motion. விசையும் இயக்கம். இயக்கம் வேணும்னா விசை வேணும். விசை கொடுத்தா ஒரு இயக்கம் இருக்கும். அதுதான் நான் சொல்லி காமிச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்டன்ஸ் டிஸ்பிளேஸ்மெண்ட்டை நான் சொல்லினேன். டிஸ்டன்ஸ் டிஸ்பிளேஸ்மெண்ட் எப்படி இருக்கும்பா? டிஸ்டன்ஸ் அப்படின்னது ஒரு ஷார்டஸ்ட் பாத்து, சாரி, டிஸ்பிளேஸ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு ஷார்டஸ்ட் பாத்து. டிஸ்டன்ஸ்னா நீங்க எவ்வளவு தூரம் கடக்கிறீங்க. இதெல்லாம் வந்து நம்ம வந்து லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தது, அப்படிதானே? அதை தான் இன்னைக்கு நமக்கு வந்து லேசா பார்த்துட்டு ஒரு சிமுலேஷன் ஒன்று இருக்கு, அதையும் நம்ம பார்த்துட்டு நம்ம உள்ள போகலாம். ஓகே, ஸோ இப்போ டிஸ்டன்ஸ் இது புரிஞ்சுக்காண்டி உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன். இப்போ நீங்க இங்க இருக்கிறீங்க, உங்க ஸ்கூலு இல்லை ஒரு வீடு இங்க இருக்கு, சரியா? நல்லா யோசிச்சுக்கோங்க. நீங்க இங்கேருந்து போறீங்க, உங்க வீட்டுக்கு போறீங்க, 2 கிலோமீட்டர் நடந்து போறீங்க, சரியா? நடந்து போயிட்டு இது வந்து உங்களுடைய ஒரு டியூஷன் சென்டர்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கு டியூஷன் சென்டர். 2 கிலோமீட்டர் போறீங்க, போயிட்டு திருப்பியும் ஒரு புக்கை எடுத்துட்டு திருப்பி இங்கே வரீங்க. இங்கே வந்துட்டீங்க, ஈவினிங் பார்க்கல, புக் எடுத்துட்டு ஒரு புக்கை வச்சுட்டு வந்துட்டீங்க, புக்கை போய் எடுத்துட்டு வரீங்க. இப்போ உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின், நீங்க 2 கிலோமீட்டர் நடந்தீங்க, திரும்பி வந்தீங்க, உங்களோட தூரம் என்ன? நீங்க கடந்த தூரம் என்ன? நீங்க எவ்வளவு தூரம் நடந்தீர்கள் சொல்லலாமா? தூரம்னா தொலைவுனா எல்லாம் ஒண்ணுதான். அதனால இந்த வார்த்தை ரெண்டும் ஐயோ அப்படின்னு நினைக்க வேண்டாம், ரெண்டுமே ஒண்ணுதான். தூரம் தொலைவு நம்மளுடைய ஸ்லாங்களுக்கு ஏத்தாப்புல சொல்லலாம்ல. அது எவ்வளவு தூரம் நடந்தீங்க, இது ஒரு கொஸ்டின். இப்ப எங்க இருப்பீங்க, இது ஒரு கொஸ்டின். யாரா சொல்லுங்க பாப்போம். நெல்லூர்பேட் சென்டர் சொல்லலாம், இறைச்சி விலை சென்டர் சொல்லலாம். ஒரு மாணவன் இங்கேருந்து ஆரம்பிக்கான், டியூஷன் இருக்கான், அன்னைக்கு அவன் புக்கை தூக்கி வச்சுட்டு மறந்து வந்துட்டான், போனான், வீட்டில் போய் எடுக்கிறான், திருப்பி 2 கிலோமீட்டர் அவனுக்கு தெரியும், சரியா? அது நம்ம மெஷர் பண்ணுறது எல்லாமே இருக்கு, நிறைய கல்லுலாம் வச்சுருப்பாங்க. நம்ம ஃபோன்லேயே பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் மெஷர் பண்ணக்கூடிய ஆப்லாம் இருக்கு. அதெல்லாம் பிரச்சனை இல்லை. போயிட்டான் வந்துட்டான், ஓகே குட். ஸோ இப்போ ஆன்சர் என்ன சொல்றாங்க, எவ்வளோ தூரம் நடந்தீங்க அப்படின்னு கேட்டா என்ன சொல்லியிருக்காங்கன்னா 2 கிலோமீட்டர் சார் அப்படின்னு ஒரு மாணவர் சொல்லியிருக்காரு. இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, சார் 2 கிலோமீட்டரு திருப்பி வந்துட்டாங்களா, அப்போ எவ்வளோ கிலோமீட்டரு? எஸ், 4 கிலோமீட்டர் நடந்திருக்கான் சார். இதுதான் சரியான ஆன்சர். Very good. அவன் கடந்த தூரம் அல்லது கடந்த தொலைவு, அதாவது அவன் எவ்வளோ டிஸ்டன்ஸை கவர் பண்ணான் இல்லை எவ்வளோ டிஸ்டன்ஸ் நடந்தான் அப்படிங்கிறது 4 கிலோமீட்டர். ஏன்னா அவன் 2 கிலோமீட்டர் போயிட்டு திருப்பி வந்துட்டான். இது ஃபர்ஸ்ட்டுக்கு ஆன்சர் குட். ரெண்டாவது ஒரு கொஸ்டின் கேட்டேன். இப்போ அவன் எங்க இருப்பான்? டியூஷன்ல இருப்பான். அடுத்தானே? என்ன அவன் தான் போயிட்டு அதே இடத்துக்கு வந்துட்டானே. Okay, good. இதுல இருந்து என்ன தெரியுது நமக்கு? வந்து தூரத்தை புரிஞ்சுக்கிட்டோம், தொலைவை புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்து யாரை பார்க்க போறோம்னா டிஸ்பிளேஸ்மெண்ட், இடப்பெயர்ச்சியை பார்க்க போறோம். சரி சரி, ஓகே, ஒழுங்கா எழுதுறேன். டிஸ்பிளேஸ்மெண்ட்டை பார்க்க போறோம், இடப்பெயர்ச்சியை பார்க்க போறோம். இடப்பெயர்ச்சின்னா எவ்வளோ வரும்? யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா சார்? இதோட இடப்பெயர்ச்சி இதுதான் சார் அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொன்னீங்கன்னா ரொம்ப சூப்பர். யோசிச்சு பாருங்களேன். இடப்பெயர்ச்சி 2 கிலோமீட்டர்னு ஒருத்தர் சொல்லியிருக்காங்க, இன்னொருத்தர் 4 கிலோமீட்டர் சொல்லியிருக்காங்க. ஓகே, பார்ப்போம். ஒரு பையன் இங்க போயிட்டு இங்க போயிட்டு இங்க வந்துட்டான் அப்படின்னா இவனுடைய ஆரம்ப புள்ளி இது, ஸ்டார்டிங் பாயிண்ட் இது, இறுதி புள்ளிக்கும் உண்டான அந்த தொலைவு தான் இடப்பெயர்ச்சி. புரியுதா? The distance between the starting point and ending point. But இங்க ஸ்டார்டிங் பாயிண்ட் இதுதான், எண்டிங் பாயிண்ட் இதுதான். அப்போ இடப்பெயர்ச்சி 0. எஸ், 0, சுழி. யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா வெரி குட், குட். ஸோ டிஸ்டன்ஸ்னா எவ்வளோ தூரம் டிராவல் பண்றீங்க, இடப்பெயர்ச்சினா அந்த ஆரம்ப புள்ளிக்கும் நீங்க எங்கேருந்து ஆரம்பிக்கீங்க எங்க முடிக்கீங்க அதுக்கு உண்டான தொலைவு. நீங்க ரொம்ப தள்ளி போயிட்டீங்கன்னா அது வேற விஷயம். ஆனா பழைய பொசிஷன் வந்துட்டீங்கன்னா, இந்த கேஸ்ல சொல்றேன், பழசுக்கு வந்துட்டீங்கனால இந்த இடத்துல 0. இப்போ வேற ஏதாவது இடத்துக்கு போனீங்கன்னா அதுக்கேற்றாப்புல அந்த டிஸ்பிளேஸ்மெண்ட் வரும். இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் தானே? இப்போ புரிஞ்சுதா? ரைட். இப்போ இதை தான் நம்ம ஒரு சிமுலேஷன்ல பார்த்துட்டு சொல்றோம். அடுத்து சொல்றோம். இதை சிமுலேஷன்ல நீங்க நல்லா அழகா புரிஞ்சுக்கலாம். சரியா? இந்த பாருங்க, ஸ்கிரீன் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த பையன் இங்க நிக்கிறான். மனிதர் நிக்கிறார், 0ல நிக்கிறார். இப்போ பாருங்க, இப்போ நான் வந்து ஸ்டார்ட் பண்றேன், மெதுவா ஸ்டார்ட் பண்றேன். ஒரு நிமிஷம்.
இப்போ எங்கே வந்துட்டாருன்னா ஒரு 4 மீட்டர், நீங்கள் கீழே பார்க்கலாம், 4 மீட்டருக்கு வந்துட்டார், 4 மீட்டருக்கு வந்துட்டார். அப்போ இவருடைய தூரம் என்ன, தொலைவு என்ன? எஸ், 4 மீட்டர். ஏன்னா மீட்டர்லாம் கொடுத்துருக்காங்க, 4 மீட்டர். அவர் நின்ன இடத்துல இருந்து 4 மீட்டருக்கு வந்துட்டாரு. அப்போ அதுதான் அவருடைய தூரம், தொலைவு. குட். இதே மனுஷன் 4 மீட்டர்ல இருந்து இப்ப நீங்க இந்த பொசிஷன் அப்படிங்கிற இந்த பாக்ஸை மட்டும் நல்லா பாருங்க. 4 மீட்டர்ல இருந்து திருப்பி எங்க வந்துட்டாருன்னா திருப்பி வாரார், அங்கேயே வந்துட்டார், பழைய பொசிஷனுக்கே வாரார். கொஞ்சம் தள்ளி போயிட்டாரு, கரெக்டாக 0 கொண்டு வந்துடும். ஓகே, இப்போ என்ன பண்ணிட்டாரு, போன இடத்துக்கே வந்துட்டார். அப்போ அதோட பொசிஷன் பாருங்க, 0 மீட்டர்ல இருக்கார். அதாவது இங்க பொசிஷன் அப்படின்னா நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா டிஸ்டன்ஸ் டிஸ்பிளேஸ்மெண்ட் வச்சு புரிஞ்சுக்கணும். அவர் டிஸ்டன்ஸை பார்த்தீங்கன்னா அவர் 4 மீட்டர் போனாரு, திருப்பியும் ஒரு 4ஓ 2ஓ 6ஓ ஒரு மீட்டரை கடக்காருன்னா மொத்தமாக கூட்டணும். 4லேருந்து அப்புறம் 2 3 அப்படின்னு கூட்டணும். டிஸ்பிளேஸ்மெண்ட் என்னங்கன்னா எங்கேருந்து ஆரம்பிக்கிறாரு, எங்கே முடிக்கிறாரு, ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்கே, எண்டிங் பாயிண்ட் எங்கே, அதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணி அதுக்கு உண்டான பார்க்கலாம். ஸோ பொசிஷன் இப்போ திருப்பி 0 மீட்டருக்கு வந்துட்டார். இது கிளியர் ஆயிட்டா? இது வந்து உங்களுக்கு வந்து அடுத்த சார்ட் பேப்பர்னு ஒன்று இருக்கு, அது வந்து அடுத்த கிளாஸ் அந்த டாப்பிக்கை நடத்துகிறேன். இப்போ இதில் வந்து அவர் போனது அதே மாதிரி இப்போ லெஃப்ட்ல போறாரு, நெகட்டிவ் டைரக்ஷன் போனோடனே நீங்கள் அந்த பொசிஷன் பார்க்கலாம், மைனஸ்ல போட்டிருப்பாங்க. இது ஆக்சிஸ்ல நம்ம போடுறதுனால ஒரு இடத்துல பாசிட்டிவ், ஒரு இடத்துல நெகட்டிவ்லாம் வரும். போயிட்டு திருப்பியும் வந்தாருன்னா அப்படியே டிஸ்டன்ஸாக வந்து குறையும். அப்போ அவர் கடந்த தொலைவுலாம் பார்க்குறோம், அப்புறம் இடப்பெயர்ச்சியை நம்ம பார்க்குறோம். ஓகே, இது ஃபஸ்ட்டு உங்களுக்கு புரியுதான் பாருங்க. புரியலன்னா நீங்கள் கேட்கலாம். மொத்தமாக நடந்த தூரம், அதுக்கப்புறம் அந்த point, initial point, final point, இதுக்கு உண்டான இதெல்லாம் பார்க்குறோம். ஓகே, இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா, இது போன கிளாஸில் சொன்னோம், அது ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்டு இந்த கிளாஸில் போகலாம்னு சொல்லிட்டு தான் அதை திருப்பி நடத்துறேன். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது வேகம், Speed, அதுக்கப்புறம் velocity அப்படிங்கிற திசைவேகம், velocity அப்படின்னு சொல்றது.
இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்றது எல்லாமே செவன்த்துக்கு ஏத்தாப்புல தான்ப்பா. நான் வந்து ரொம்ப டீப்பாக சொல்லாமல் அப்படியே மேலோட்டமாக சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா நான் எல்லாத்தையும் இப்போ இந்த இடத்துல சொல்ல முடியாது. அதில் நிறைய இருக்குது, வெக்டார் குவான்டிட்டி அப்படிலாம் உண்டு, நிறைய உண்டு. அதெல்லாம் ஏன் நான் கட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அது நீங்கள் ஹையர் கிளாஸ் படிக்கும் எயித்தில் கொஞ்சம் படிப்பீங்க, நைன்த்தில் அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் படிப்பீங்க, அப்புறம் டென்த்தில் வெக்டார்லாம் பற்றி படிப்பீங்க, லெவன்த்து டுவெல்த்தில் இதே டாபிக் தான் வரும், அப்போல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா படிப்பீங்க. அதனால வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஒரு சிமுலேஷன் காமிக்கிறதோ இல்லை ஒரு டாப்பிக்கை பற்றி சொல்கிறதோ உங்களுக்கு ஏத்தாப்புல ஃபர்ஸ்டே நான் மனசில் யோசிச்சுட்டேன், ஓகே இந்த பாயிண்ட்டை சொல்லணும், இந்த பாயிண்ட்டை சொல்ல வேண்டாம், இதில் ரொம்ப அதிகமாக பாயிண்ட் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஏத்தாப்புல பாயிண்ட் கொடுக்குறேன். சரியா? அதனால நீங்கள் வந்து அதை நல்லா படிச்சு பாருங்க. இமேஜினேஷன் வேணும் உங்கள்கிட்ட, இமேஜினேஷன் வேணும். இமேஜினேஷனை வச்சுக்கிட்டு அப்புறம் நீங்கள் ஹையர் கிளாஸ் படிக்கும் போது உங்களுக்கு நல்லா கிளாரிட்டியாக புரியும். ஃபண்டமெண்டல் எல்லாம் ஒன்று தான், அடிப்படை எல்லாம் ஒன்று தான். அதுக்கு தேவையான அதிகமான அதிகமான தகவல்கள் வந்து ஹையர் கிளாஸை படிப்பீங்க. ஓகே, இப்போ வேகம் அப்படின்னா நம்ம பொதுவாக சொல்கிறோம், இப்போ வேகமாக வந்துட்டான்ப்பா, எப்பவுமே ஸ்கூலுக்கு ஸ்லோவாக வருவான், ரொம்ப ஸ்லோ, அந்த பைக்கு ரொம்ப ஸ்லோவாக தான் வரும், அந்த கார் ரொம்ப ஸ்லோவாக தான் வரும், பஸ்ஸு ரொம்ப ஸ்லோவாக வரும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிதானே? அப்போ வேகம்னா எப்படி நம்ம சொல்லுவோம்? திசை வேகம்னா எப்படி சொல்லுவோம்? இந்த அதுதான் நம்ம சொன்னோம், வெக்டர்னு சொன்னோம்னா வெக்டர் வந்து இங்கே வரும். ஆனால் நம்ம வெக்டர்னு போடுறதுக்கு முன்னாடி அதை பின்னாடி அதை ஹையர் கிளாஸ் படிக்கலாம். பட் இங்கே வெக்டார்ல திசை, ஒரு வேகத்துக்கு திசை டைரக்ஷன் சேர்ந்தா அது திசை வேகம். சரியா? அதை நான் சொல்றேன். சரியா? ஃபர்ஸ்ட் இந்த வேகத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த திசை வேகத்தை சொல்றேன். வேகம்னா என்ன? யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? நீங்க ஏற்கனவே 6ஆம் வகுப்புல படிச்சிருக்கீங்க. வேகம் அப்படின்னா தொலைவு பை காலம், distance by time, distance by time. இப்போ நம்ம இப்பதான் டிஸ்டன்ஸ் பார்த்தோம். காலமும் இன்வால்வ் ஆனதுன்னா அங்கதான் வேகம் வருது, அப்படிதானே? நீங்க யோசிச்சு பாருங்க. இப்போ நம்ம ரியல் லைஃப் அப்ளிகேஷன்ல ஓட்டப்பந்தயம் வைப்பாங்க. ஓட்டப்பந்தயம் வைக்கும் போது ஒரு 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்துல ஒரு 10 பேர் ஓடுறாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் யாரு கொடுப்பாங்க? ரொம்ப வேகமா வந்தவனுக்கு. கரெக்ட். ரொம்ப வேகமா வந்தவன் அப்படின்னு எப்படி வச்சு சொல்லுவீங்க? அந்த ஒரு அம்பையர் மாதிரி இருப்பார், அவரை வச்சு இவன் தான் வேகமா வந்தான், இவன் தான் ஸ்லோவா வந்தான்னு சொல்ல முடியுமா? அது அது வந்து ஒரு அன்ஃபேர் ஆயிரும், அப்படிதானே? சொல்ல முடியும். கண்ணால பார்த்து இவன் தான் வேகமா வந்தான். ஒவ்வொரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்லயும் மாறிடும்.
கடக்குறாங்களோ அவங்களுக்கு Speed அதிகமாக இருக்கும். யார் ரொம்ப ஸ்பீடாக வராங்களோ அவங்களுக்கு ப்ரைஸ் கொடுப்பாங்க. புரியுதா? 100 மீட்டர் தான், 100 மீட்டர் தான் அந்த தொலைவு. அந்த ஓட்டப்பந்தயத்தை சொல்றேன், 100 மீட்டர் தான். ஆனா ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா 10 செகண்ட்ல ஓடிடுறாரு, இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா 20 செகண்ட்ல ஓடுறாரு. அப்ப யாரு 10 செகண்ட்ல அந்த அந்த தொலைவை கொடுத்துள்ள டைம், ரெண்டுத்துக்கும் டைம் கொடுக்கல, பொதுவாக கொடுக்கல. ஆனா என்ன சொல்றாங்க, இந்த நீங்க 100 மீட்டர் வரணும்பா, உங்களுக்கு தொலைவை கொடுத்துட்டாங்க, 100 மீட்டர் சொல்லிட்டாங்க. அப்ப நீங்க ஓடுறவங்க 10 செகண்ட்ல, ஏன்னா இந்த எஸ் மட்டும் செகண்ட், அந்த ஒரு சொடக்கு போட்டோம்னா அதான் ஒரு செகண்ட், 10 செகண்ட்ல கடந்துட்டான் இவனுக்கு தான் பரிசு கொடுப்பான். ஏன்னா இவன் வேகமா வந்துட்டான். அதே மாதிரி இவன் கொஞ்சம் ஸ்லோவா வந்திருக்கான். ஸோ அதே மாதிரி யாரு அந்த குறிப்பிட்ட தொலைவை கொஞ்சம் குயிக்கா கடக்குறாங்களோ அந்த குறிப்பிட்ட காலத்துல அதுதான் வேகம் அப்படின்னு சொல்றோம். ஸோ ஜென்ரலா தொலைவு பை காலம், கொடுத்துருக்கக்கூடிய டைம்ல காலத்துல எவ்வளோ தொலைவை நீங்க கடக்குறீங்களோ அதுதான் உங்களுடைய வேகம். இப்போ கிளியர் ஆயிட்டா? இதுல இந்த வேகத்திலேயே பாத்தீங்கன்னா, இதை நான் உங்களுக்கு சிமுலேஷன் காமிக்கிறேன். இந்த வேகத்திலே பாத்தீங்கன்னா ரெண்டு வேகம் இருக்கு, சீரான வேகம், சீரற்ற வேகம் அப்படின்னு இருக்கு. சீரானது, சீரற்றது. இப்போ சீரான அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து ஒரு டைம் கொடுத்தேன். இப்போ அதே மாதிரி இப்போ ஒரு காரோ பைக்கோ ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க, 1 மீட்டர்ல 1 மீட்டரை ஒரு செகண்ட்ல டிராவல் பண்ணியிருக்குன்னா அடுத்த 1 செகண்ட்ல, அதாவது 1 செகண்ட்னா 2 செகண்ட், 3 செகண்ட், அப்படியே ஒன்று ஒன்றா கூடுது. 1 மீட்டர், திருப்பி 1 மீட்டர்னா 2 மீட்டர், திருப்பி 1 மீட்டர்னா 3 மீட்டர், இந்த மாதிரி ஒரு ஈக்குவலான டைம்ல ஈக்குவலான டைம் டிஸ்டன்ஸை டிராவல் பண்ணா ஒரு பொருள் சமகால இடைவெளியில சம தொலைவினை கடந்தால் அது சீரான வேகத்தில் செல்லும். சீரற்ற வேகம்னா 1 மீட்டரை 1 செகண்ட்ல கடந்துட்டு, ஆனா அடுத்த ஒரு செகண்ட்ல பாத்தீங்கன்னா அது 3 மீட்டரை கடந்துட்டு, அடுத்த ஒரு செகண்ட்ல பாத்தீங்கன்னா 10 மீட்டரை கடந்துட்டு அப்படின்னா இது சீரற்ற வேகம். ஸோ இது வந்து அடுத்த 1 செகண்ட்னா இப்படி போட்டுக்கலாம், 1 1 கூட்டிருக்கேன் 10 மீட்டர். அப்ப இது வந்து சீரற்ற வேகம். கரெக்டா புரியுதா? அன்னைக்கு உங்கள்கிட்ட தான் நான் சொன்னேன்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம கிரிக்கெட் வச்சு நீங்க புரிஞ்சுக்கலாம். ஒரு ஓவர் இருக்கு அப்படின்னா ஒரு 1 ஓவர்ல ஃபர்ஸ்ட் 10 ரன் அடிக்கிறாங்க, அடுத்த ஓவர்லயும் 10 ரன், அடுத்த ஓவர்லயும் 10 ரன், இப்படி 20 ஓவர்லயும் 10 10 ரன் அடிச்சாங்கன்னா அது சீரான வேகம். ஒரு ஓவர்ல 5 ரன், இன்னொரு ஓவர்ல 8, இன்னொரு ஓவர்ல 16னா அது சீரற்ற வேகம். Uniform speed, non uniform speed. இது கிளியரா? இது சீரற்ற சீர். அவர் வந்து குறிப்பிட்ட டைமை குறிப்பிட்ட கால இடைவெளியே கடந்து கடந்து போயிட்டே இருப்பார், கூடவும் மாட்டார் குறைய மாட்டார், அப்படியே கான்ஸ்டன்டா போயிட்டே இருப்பார். பட் இவர் அப்படி இல்லை, திருப்பி ஸ்பீடா போறாரு, திருப்பி ஸ்லோவா போறாரு. இதெல்லாம் நம்ம இதுல பார்க்கலாம். ஓகே, அப்ப திசைவேகம்னா என்ன சார்? எனக்கு இது வேகம் புரிஞ்சுது சார், திசைவேகம்னா என்ன சார்? எஸ், திசைவேகத்தோடைய ஃபார்முலா பார்த்தீங்கன்னா இடப்பெயர்ச்சி அப்படின்னு போட்டிருப்பாங்க.
இடப்பெயர்ச்சி அப்படின்னு போட்டிருப்பாங்க பை காலம். ஏன்னா இது தொலைவு காலம், இது இடப்பெயர்ச்சி பை காலம். ஏன்னா சார் ரெண்டுத்துக்கும் கான்செப்ட் ஒன்று தானே, அப்போ ஏன் சொல்றாங்கன்னா இதுல பார்த்தீங்கன்னா அந்த டைரக்ஷனை இன்வால்வ் பண்ணணும்பா. இதில் டைரக்ஷன் கிடையாது. இப்போ தூரம் தொலைவில் பார்த்தீங்கன்னா டைரக்ஷன் கிடையாது, அந்த வேலையை மட்டும் சொன்னாலும். ஆனால் இடப்பெயர்ச்சியில் நீங்கள் அந்த கிழக்கு மேற்கு அந்த டைரக்ஷன் சொல்ல போறீங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் ஒரு கார் 400 கிலோமீட்டர் வேகத்தில் போகுது, 400 மீட்டர் பர் செகண்ட். அதோடைய திசை வேகமோ இல்லை வேகத்தோடைய யூனிட் பார்த்தீங்கன்னா மீட்டர் பர் செகண்ட். ஓகே, இப்படி கொடுத்தாங்கன்னா அது வந்து ஒரு வேகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். சீரான வேகம் சீரற்ற அது ரெண்டாவது விஷயம், அது ஒரு வேகம். பட்டு 400 மீட்டர் பர் செகண்ட் ஈஸ்ட் அப்படின்னு ஒரு டைரக்ஷனோட கொடுத்தாங்கன்னா அப்போ அது velocity, அப்போ அது திசைவேகம். கிளியர் ஆயிட்டா? இந்த மீட்டர் பை வினாடி, அதாவது மீட்டர் பர் செகண்ட் பண்றது தான் அதோட எஸ்ஐ அலகு. கரெக்ட்? Okay, right. இப்போ வந்து ஒரு கிரவுண்ட் இருக்கு, ஒருத்தன் இங்கேருந்து ஓடுறான், இந்த கிரவுண்டை இப்படி சுற்றி வரான். இந்த கிரவுண்டோடைய நீளம் லென்த் பார்த்தீங்கன்னா 200 மீட்டர், மீட்டருக்கு எம், ஸ்மால் எம் போடணும். இப்படி சுத்தி வரானா அதுதான் அவனுடைய தூரம், தொலைவு, டிஸ்டன்ஸ் எல்லாமே. சரியா? நான் சொன்னேன் இடப்பெயர்ச்சி என்ன, ஆரம்ப புள்ளிக்கும் இங்க வந்து ஸ்டாப் ஆயிட்டான்னா இதுதான் இறுதி புள்ளி. ஆரம்ப புள்ளிக்கும் இறுதி புள்ளிக்கும் உண்டான தொலைவு, அதை மெஷர் பண்றாங்க. 50 மீட்டர் தான் வந்திருக்கு. 50 அவ்வளோதான் கம்மியா, ஏன்னா ரொம்ப ஷார்ட்டஸ்டாக தானே பார்த்தா இருக்கும், வந்திருக்கு. அப்ப இதுதான் என்னது, அவனுடைய இடப்பெயர்ச்சி. இடம் பெயர்ந்திருக்கான், ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல வந்திருக்கான், அப்புறம் இந்த இடத்துல வந்தான். அதான் இடப்பெயர்ச்சி, டிஸ்பிளேஸ்மெண்ட். இது கிளியர் ஆயிட்டா? தொலைவு இடப்பெயர்ச்சி இப்போ உங்களுக்கு கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம வேகம் பார்க்க போறோம். வேகம் ஃபார்முலா என்ன? தொலைவு பை காலம். இதுல தொலைவு என்ன? 200 மீட்டர் சார், மீட்டரையும் சேர்த்து போடுங்க. காலம் என்ன? எவ்வளோ செகண்ட்ல ஓடி வரான்னு சொல்லிட்டு அவன் வந்து ஒரு 25 செகண்ட்ல ஓடுறான், 25 செகண்ட்ல ஓடுறான். அப்ப 200 25ஆல டிவைட் பண்ணா 8 வருது. அப்போ 8 மீட்டர் பெர் செகண்ட். இதுதான் அவனுடைய வேகம். அவன் 8 மீட்டர் பெர் செகண்ட்ல ஓடி வந்திருக்கான் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அவன் 25 செகண்ட்ல 200 மீட்டர் ஓடி வந்திருக்கான். அது கூடவோ குறையவோ அவன் அந்த தொலைவை வந்து கொஞ்சம் ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு 5 செகண்ட்ல ஸ்லோவாக ஓடி இருக்கலாம், அடுத்த 5 செகண்ட்ல கொஞ்சம் ஸ்பீடாக ஓடி இருக்கலாம், அடுத்த 5 செகண்ட்ல ஸ்லோவாக ஓடி இருக்கலாம். ஸோ மாற்றி மாற்றி வந்தாலும் ஜென்ரலாக நம்ம வந்து ஓகே அவனோட speed 8 மீட்டர் பர் செகண்ட் சொல்லலாம். பட் இங்கே திசைவேகம் நம்ம சொல்ல போகிறோம். அடுத்து இதை அழிச்சுக்கிறேன். இது உங்களுக்கு புரிஞ்சுதா? 8 மீட்டர் பெர் செகண்ட் தான். இந்த வேல்யூ மட்டும் நான் மேலே எழுதிக்கிறேன், ஏன்னா இது தேவைப்படுது. 8 மீட்டர் பெர் செகண்ட் இது எழுதிக்கிறேன். இப்போ நம்மளுக்கு என்ன தேவை? திசைவேகம் தேவை. திசைவேகம்னா இடப்பெயர்ச்சி பை காலம். அப்படிதான் பார்த்தோம்.
இங்க இடப்பெயர்ச்சி என்ன sir? 50 metre sir. Good. Second அதே செகண்ட் தான், அவன் அந்த ஓடி வந்தது அதே செகண்ட், அது மாறப்போறது கிடையாது. அப்போ 25 போட்டத 50 25 டிவைட் பண்ணா பார்த்தீங்கன்னா 2 வரும். இப்போ 2 மீட்டர் பர் செகண்ட். அப்போ இந்த வேலையும் இந்த 8 மீட்டரையும் யோசிச்சு பாருங்க. அது 8 மீட்டரு, இது 2 மீட்டர் தான். ஏன் சார் அப்படின்னா இதுதான் நம்ம பிசிக்ஸ்ல உள்ள கான்செப்ட், வேகம் திசைவேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. வேகம் அப்படிங்கிறது நீங்க அந்த தூரத்தெல்லாம் யோசிச்சு பார்த்து சொல்றது. திசைவேகங்கிறது தூரமே தேவையில்லை. நீங்க எங்கேருந்து ஆரம்பிக்க, நீ இப்ப ஓடி வர்றது கூட பாருங்க, ஒருத்தன் இப்படி ஓடி வரான், ஒருத்தன் வந்து இப்படி போயிட்டு இப்படி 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 போயிட்டு வரான். டைம் மாறும், அது வேற வேணும். ஆனா இப்படி இப்படி எப்படினாலும் போயிட்டு போயிட்டு வரான். ஒருத்தன் இப்படி வேற எப்படியோ போயிட்டு வரான், இப்படி சுத்தி விட்டு அப்புறம் இங்கே சுத்தி இப்படி வரான். அதெல்லாம் முக்கியம் இல்லை. ஃபைனலாக எங்க வரான் அதுதான் இந்த திசைவேகத்திலும் சரி இடப்பெயர்ச்சியும் சரி இன்வால்வ் இருக்கக்கூடிய பாயிண்ட். இப்போ கிளியர் ஆயிட்டா? ஓகே. இதையும் நீ நம்ம சிமுலேஷன்ல பார்த்துட்டு நம்ம அடுத்த டாபிக் போகலாம். ஏற்கனவே நீங்க இப்போ டிஸ்டன்ஸ் அப்படிங்கிற அந்த தூரம் தொலைவுலாம் பார்த்தீங்க. இப்போ பாருங்க, அடுத்து ஸ்க்ரீன் தெரியுதா? Okay, good. இப்போ இதுல பார்த்தீங்கன்னா கீழே velocity யும் போட்டிருப்பாங்க, திசைவேகம். அதுதானே இப்போ பார்த்தோம். இதுல நல்லா கவனிங்க. இப்போ நான் வந்து இந்த மனிதனை நவுட்டுறேன், என்னெல்லாம் நடக்குன்னு கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க. கீழே இருக்க ஆக்சலேஷன் இப்போதைக்கு கவனிக்க வேண்டாம், velocity மட்டும் பாருங்க. சார் கூடிட்டே இருக்கு சார், அப்புறம் குறையுது சார், அப்புறம் நின்றுட்டான் சார் 0. ஏன்னா நின்றுட்டான் 0. ஆனால் அவன் கடந்த தொலை பாருங்க 3 மீட்டர் வந்துட்டு திரும்பி ரொம்ப ஸ்பீடாக போறான் பாருங்க. ரொம்ப ஸ்பீடாக மைனஸ்ல போனால் அது ரொம்ப ஸ்பீடாக, ஆனால் பாசிட்டிவ் ரொம்ப ஸ்பீடாக போகிறேன் பாருங்க எவ்வளோ தூரம் அப்படி வந்துட்டு ஸ்லோவாக வந்துட்டு. இப்போ இந்த மனிதன் வந்து மூவ் ஆயிருக்கான். அப்போ தொலைவை கடந்திருக்கான் ஒரு குறிப்பிட்ட டைம்ல. அப்போ அவனுக்கு வேகமும் இருக்கும். வேகம் வந்து நீங்க பாத்தீங்க அடுத்தனே ஒரு திடீர்னு ஸ்பீடா போனா திடீர்னு இப்போ பாருங்க மெதுவா மெதுவா வரான். இங்க 0ல தான் அமைக்க, ஏன்னா நெகட்டிவ்னா இப்போ நீங்க குழம்பிடக்கூடாது. இப்போ திடீர்னு ஸ்பீடா போயிட்டான், திடீர்னு ஸ்பீடா வரான். அப்ப இவன் வந்து சீரற்ற வேகம், நான் யூனிஃபார்ம் Speed. திடீர்னு ஸ்பீடா வந்து போறான் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட டைம்ல அதிகமான தொலைவை கடந்துட்டான். திடீர்னு ஸ்லோவா போறான்னா அந்த டைம்ல அவன் குறைவான தொலைவை வந்து கடக்கிறான். சரி, இப்போ இந்த இடத்துல நான் 2 அப்படிங்கிறது ஒன்ஸும் ரீசெட் பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தா தெரியும். 2 அப்படி போடுறேன். இப்போ என்ன நடக்கும் மட்டும் நல்லா வாட்ச் பண்ணுங்க, நல்லா வாட்ச் பண்ணுங்க. என்ன பண்ண யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. நான் 2ன்னு போட்டேன், என்ன பண்ணிருக்கான்?
கான்ஸ்டன்டா போயிருக்கான். Yes, correct. அடுத்தானே அவன் பாருங்க, ரொம்ப ஸ்பீடா போடல, ஸ்லோவா போடல. ஏன்னா அதுக்கு நான் அர்த்தம் விளக்கம் சொல்றேன். ஆனா இது உங்களுக்கு புரிஞ்சதா? 2ல போயிருக்கான். ஓகே, இப்போ நான் சொல்றது அதே தான். இப்போ கவனிங்க, திருப்பி 2 போடுறேன். இப்போ 2 மீட்டர் பர் செகண்ட் அப்படின்னு இருக்குல்ல, அப்படின்னா என்னத்தனா ஒவ்வொரு செகண்டுக்கும் என்ன பெர் செகண்ட், அந்த ஸ்லாஷ் போட்டு எஸ் போட்டுருக்காங்களா அப்படின்னா ஒரு வினாடின்னு அர்த்தம். 2 மீட்டர் பர் செகண்டுனா ஒரு செகண்டுக்கு அந்த மனிதன் 2 மீட்டர், அதுதான் நம்ம பார்த்தோம், 2 மீட்டர் தொலைவை கடக்கிறான். அடுத்த ஒரு செகண்டுக்கு அடுத்த 2 மீட்டர் தொலைவை கடக்கிறான். அடுத்த ஒரு செகண்டுக்கு அடுத்த 2 மீட்டர் தொலைவை கடக்கிறான். இந்த மாதிரி ஒவ்வொரு செகண்டுக்கும், செகண்டுனா ஒரு சொடக்கு அப்படின்னு சொன்னேன், ஒரு வினாடி, ஒரு வினாடிக்கு ஒரு குறிப்பிட்ட தொலைவை அவன் லாஸ்ட் வரைக்கும் அவன் பயணம் மேற்கொள்ளணும்னா அந்த அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட தொலைவை அவன் அப்படியே கடந்து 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 போனானா அதுதான் நம்ம அந்த ரெண்டுத்தையும் பார்க்கணும்ல, ரெண்டு சேர்ந்துதான் velocity. வெலாசிட்டினா இந்த இடத்துல திசை. நான் வந்து ஒரு சைடு போனா மைனஸ் காட்டினேன், ஒரு சைடு போனா பாசிட்டிவ் காட்டினேன், பிளஸ் காட்டினேன். மைனஸ்னா இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து ஈஸ்ட் வெஸ்ட் கிடையாது. நெகட்டிவ் அப்படின்னா அவன் வந்து ஆப்போசிட் டைரக்ஷன்ல போறான் இந்த இடத்துல. பிளஸ்னா அவன் வந்து நம்மளுடைய ஒரு குறிப்பிட்ட டைரக்ஷன்ல போறான். அந்த டைரக்ஷனை விட்டு ஆப்போசிட் டைரக்ஷன் போனா அது மைனஸ் காமிக்கும். இதே மாதிரி நம்மளுடைய ரியல் லைஃப்ல ஈஸ்ட்ல போனா வெஸ்ட்ல போனா அப்படிங்கிறவன் எடுத்துக்கலாம். ஓகே, இது கிளியர் ஆயிட்டா? இப்போ பாருங்க, இப்போ நீங்க 2 மீட்டர் பர் செகண்ட் வச்சேன், அவன் வந்து 0.95 மீட்டரை கடந்திருக்கான். இப்போ பாருங்க என்ன நடக்குன்னு பாருங்க. இப்போ என்ன நடந்திருக்கு சார்? 1 மீட்டர் கடந்திருக்கான் சார், சரியா? அடுத்து ஒரு நிமிஷம், 2 மீட்டர் பெர் செகண்ட்ல இப்போ அவன் எவ்வளவு தூரம் கடந்திருக்கான்? 1.167 மீட்டர் கடந்திருக்கான். அடுத்தானே நீங்க அங்க மேலே செகண்ட் பாருங்க, ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி, அதுக்கு தான் நான் கொஞ்சம் மெதுவாக வச்சேன், டக்குன்னு அது ஓடிடும். சரி, ஓகே. ஏன்னா அது ரொம்ப, நீங்க அந்த மேலே செகண்டை பாருங்க, ஒரு செகண்ட் வரணும், ஒரு செகண்ட் நான் ஸ்டாப் பண்ணணும். ஒரு செகண்ட்ல அவன் எவ்வளோ மீட்டரை கடந்திருக்கான் பார்க்கணும். இப்போ கரெக்டாக வச்சிட்டேன். எஸ், ஒரு செகண்ட்ல அவன் எவ்வளோ மீட்டரை கடந்திருக்கான்? 2 metre sir, position 2 metre. இதை தான் நான் எவ்வளோ சொல்லிட்டு இருந்தேன். அடுதான் ஒரு செகண்ட்ல அவன் 2 மீட்டர் கடந்தா உங்களுக்கு என்னது? 2 மீட்டர் பெர் செகண்ட் தான் அவனுடைய velocity, அவனுடைய திசைவேகம். அடுத்த ஒரு செகண்ட், அடுத்த ஒரு செகண்ட், ரெண்டாவது செகண்ட்ல அவன் 4 மீட்டர் போயிருக்கணும். ஏன்னா இப்போ ஃபர்ஸ்ட் 2 மீட்டர் கடந்துட்டான், அடுத்த செகண்ட்ல அதே ஈக்குவலான டிஸ்டன்ஸ் அவன் கவர் பண்ணிருக்கான். நம்ம கரெக்டாக அந்த இடத்துல நிப்பாட்டணும்.
கரெக்டாக பக்கத்தில் வந்துட்டேன். ஓகே, ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுக்கு இப்போ புரியுது. ஏன்னா 2.1 செகண்ட் கொஞ்சம் கூட்டிட்டு 2 செகண்ட்னா அவன் கரெக்டாக 4 மீட்டர் கடந்திருப்பான். இதே மாதிரி உங்களுக்கு வந்து குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட டிஸ்டன்ஸாக அவன் கவர் பண்ணா அதுதான் சீரான வேகம். நம்ம ஃபர்ஸ்ட் சீரற்ற வேகத்தை பார்த்தோம். சீரற்ற வேகம்னா அவன் வந்து அந்த செகண்ட்ல அவன் திடீர்னு ஸ்பீடாக போனான், திடீர்னு ஸ்லோவாக வந்தான், இதெல்லாம் நடந்துச்சு. இதெல்லாம் கிளியர் ஆயிட்டா? இதில் யாருக்கா டவுட் இருக்கா? டவுட் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். யாருக்கா டவுட் இருந்தால் வேகம் திசை வேகத்தில் டவுட் இருந்தால் கேட்கலாம். வேகம் அப்படிங்கிறது அந்த பொருள் எவ்வளோ தொலைவை அந்த டைம்ல கடக்கு அப்படிங்கிறத டிபெண்ட் பண்ணியிருக்கு. திசைவேகங்கிறது நம்ம இப்போ 40 கிலோமீட்டர் பெர் கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லலாம், மீட்டர் பெர் செகண்ட் சொல்லலாம். இது வந்து வடக்கு திசையை நோக்கி போகுது அப்படின்னா இது வந்து திசைவேகம். எந்த டைரக்ஷன் சேர்த்து சொல்றீங்கன்னா அதுதான் இது. இது கிளியர் ஆயிட்டா? இதுதான் நம்ம ரியல் லைஃப்ல ஒன்று சொன்னோம். ஒரு ரன்னிங் ரேஸ்ல நம்ம ஓடுதல் போட்டி நடப்பாங்களே, அதில் வந்து ஒரு வீரருக்கு வந்து நம்ம ப்ரைஸ் கொடுக்கணும்னா யார் ரொம்ப ஸ்பீடாக வாரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்பீடாக வர்றதை எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க? அந்த குறிப்பிட்ட அந்த 100 மீட்டரை அந்த செகண்ட்ல யார் கொஞ்சம் ஸ்பீடாக அந்த கடக்கிறா அப்படிங்கிறதெல்லாம் வச்சு நம்ம சொல்லலாம். ஓகே, இது வரைக்கும் கிளியர் ஆகிக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு கிளாஸில் நடத்தினீங்க லேசாக ரீகால் பண்ணியிருந்தேன். டிஸ்டன்ஸ் டிஸ்பிளேஸ்மெண்ட் சொன்னேன். ஒருத்தர் வந்து இங்கேருந்து ஆரம்பிச்சு 2 கிலோமீட்டர் போயினாரு அப்படின்னா, இங்கே நிற்கிறாரு அப்படின்னா அவருடைய தூரம் அல்லது டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர். சப்போஸ் அங்கே போயிட்டு திருப்பி பழைய இடத்துக்கே வந்துட்டாருன்னா அவருடைய டிஸ்டன்ஸ் 4 கிலோமீட்டர். ஏன்னா 2 2 கிராஸ் பண்ணியிருப்பாரு, தூரம் வந்து 4 கிலோமீட்டர். ஆனால் இடப்பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா 0, டிஸ்பிளேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா 0. ஏன்னா டிஸ்பிளேஸ்மெண்ட் அப்படி இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது அந்த ஆரம்ப புள்ளிக்கும் இறுதி புள்ளிக்கும் உண்டான தொலைவு தான். இது ரெண்டுமே ஒரே பொசிஷன்னா நம்மளுக்கு 0 ஆயிரும் இப்படின்னு சொல்லியிருந்தேன். சரியா? அதுமாதிரி நம்ம சிமுலேஷன்லையும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் முன்னாடி போறாரு பின்னாடி வராரு இப்படிலாம் காமிச்சோம். அதுக்கப்புறம் வேகம் பற்றி நம்ம சொன்னேன். வேகம் 2 மீட்டர் பெர் செகண்ட் அப்படி வச்சு காமிச்சேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒவ்வொரு செகண்ட்லையும் 2-2 மீட்டர் வந்து கடந்தாரு. சப்போஸ் எந்த டைரக்ஷன்ல போறாரு, வடக்கு நோக்கி திசையை போறாரா இல்ல தெற்க நோக்கி போறாரா அப்படின்னு நீங்க திசையும் இன்வால்வ் பண்ணும்போது அங்கதான் உங்களுக்கு திசை வேகம் வருது. நம்ம கிராஃப்ல இங்க ஈஸ்ட் இந்த அனிமேஷன்ல பாத்தீங்கன்னா ஈஸ்ட் வெஸ்ட் போட்டிருக்க மாட்டாங்க, அதுக்கு பதிலா மைனஸ் போட்டிருப்பாங்க. நீங்க பாசிட்டிவ் 2 வெறும், அதாவது வெறும் 2 தான் பாசிட்டிவ் அப்படின்னா பாசிட்டிவ்னா அவர் இப்படி போறாரு. -2 வச்சீங்கன்னா இப்படி போவாரு, எதிர்த்தால போறாரு. சரி, இதெல்லாம் இந்த கிளாஸ்ல பார்த்தோம். ஆக்சுவலி ஆக்சலரேஷன் முடுக்கம் அப்படிங்கிறத இந்த கிளாஸ்ல சொல்லணும்னு நினைச்சேன். பட் அதுக்கு டைம் இல்லை. நம்ம இதை மட்டும் நல்லா படிச்சுட்டு வாங்க. இதில் அந்த இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. நான் சம்மு ஒரு மாதிரி சொல்லி கொடுத்தேன்ல, 200/25 8 மீட்டர், அதையும் நீங்கள் வந்து வீட்டை போய் பண்ணி பாருங்க. சீரான வேகம் சீரற்ற வேகம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணிட்டு வாங்கண்ணே. நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி கொடுத்தேன், நீங்களும் ஒரு எக்ஸாம்பிள் வந்து பாருங்க. ஓகே, ஸோ ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் இப்போ எழுதி போடுறேன். அந்த கொஸ்டினை வீட்டில் செக் பண்ணி பாருங்க.
ராமு வந்து வீட்டிலிருந்து 5 கிலோமீட்டர் சைக்கிளில் போயிட்டு, இந்த ஒரு கொஸ்டின், சைக்கிளில் போகிறான், போயிட்டு சைக்கிளில் போயிட்டு சரியா கடைக்கு போயிட்டு சரி அப்படியே எழுதுறேன் உங்களுக்கு புரியுற மாதிரி. கடைக்கு போயிட்டு திருப்பி அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டரு அவனுடைய ஃப்ரெண்டு நண்பன் வீட்டுக்கு போகிறான். திருப்பி வீடுக்கு வரான். வீடு வந்தான். இப்போ நீங்கள் இதில் அதாவது டிஸ்டன்ஸ் அண்ட் டிஸ்பிளேஸ்மெண்ட்டை எழுதணும். என்ன டிஸ்டன்ஸ் டிஸ்பிளேஸ்மெண்ட் தமிழில் பார்த்தீங்கன்னா தொலைவு இடப்பெயர்ச்சி என்ன அப்படிங்கிறத நீங்கள் உங்களுடைய நோட்டில் எழுதி செக் பண்ணுங்கள். உங்கள் மேடத்தை இது காமிங்க, செக் பண்ணி காமிங்க. என்ன டிஸ்டன்ஸ் டிஸ்பிளேஸ்மெண்ட் ஸ்க்ரீனில் தெரியக்காண்டி காமிக்கிறேன். ஓகே, இதுதான் இன்னைக்கு ஆக்டிவிட்டி. இதை செஞ்சு பாருங்க. மீதி உள்ள நம்ம அடுத்த கிளாஸ் பார்க்கலாம். எதுவும் டவுட் இருக்கா? இல்லைங்களா? சரிப்பா, கிளாஸ் வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். நன்றி, வணக்கம்.